திருக்குறள் நூலாசிரியர் thiruvalluvar. பால் பொருட்பால். இயல் குடியியல்.
அதிகாரம் 98 பெருமை. குறள் எண் 971. ஒளி ஒருவர்க்கு உள்ள வெறுக்கை இழியொருவர்க்கு அஃதிறந்து வாழ்தும் எனல். ஒளி ஒருவர்க்கு உள்ள வெறுக்கை இழியொருவர்க்கு அஃதிறந்து வாழ்தும் எனல். விளக்கம்: ஒருவனுக்கு ஒளி ஊக்கமிகுதியே ஆகும். ஒருவனுக்கு இழிவு அந்த ஊக்கம் இல்லாமலேயே உயிர் வாழலாம் என்று எண்ணுதலாம். அதிகாரம் 98 பெருமை. குறள் எண் 972. பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்புவா செய்தொழில் வேற்றுமை யான். பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்புவா செய்தொழில் வேற்றுமை யான். விளக்கம்: எல்லா உயிர்க்கும் பிறப்பு ஒரு தன்மையானதே. ஆயினும் செய்கின்ற தொழில்களின் உயர்வு தாழ்வு வேறுபாடுகளால் சிறப்பியல்பு ஒத்திருப்பதில்லை. அதிகாரம் 98 பெருமை. குறள் எண் 973. மேலிருந்தும் மேலல்லார் மேலல்லர் கீழிருந்தும் கீழல்லார் கீழல் அவர். மேலிருந்தும் மேலல்லார் மேலல்லர் கீழிருந்தும் கீழல்லார் கீழல் அவர். விளக்கம்: மேல்நிலையில் இருந்தாலும் மேன்மை பண்பு இல்லாதவர் மேலானவர் அல்லர். கீழ் நிலையில் இருந்தாலும் இழிகுணம் இல்லாதவர் கீழ் மக்கள் அல்லர். அதிகாரம் 98 பெருமை. குறள் எண் 974. ஒருமை மகளிரே போல பெருமையும் தன்னைத்தான் கொண்டொழுகின் உண்டு. ஒருமை மகளிரே போல பெருமையும் தன்னைத்தான் கொண்டொழுகின் உண்டு. விளக்கம்: ஒரு தன்மையான கற்புடைய மகளிரைப் போல் பெருமை பண்பும் ஒருவன் தன்னைத் தான் காத்து கொண்டு நடந்தால் உளதாகும். அதிகாரம் 98 பெருமை. குறள் எண் 975. பெருமை யுடையவர் ஆற்றுவார் ஆற்றின் அருமை உடைய செயல். பெருமை யுடையவர் ஆற்றுவார் ஆற்றின் அருமை உடைய செயல். விளக்கம்: பெருமை பண்பு உடையவர் செய்வதற்கு அருமையான செயலைச் செய்வதற்கு உரிய நெறியில் செய்து முடிக்க வல்லவர் ஆவர். அதிகாரம் 98 பெருமை. குறள் எண் 976. சிறியார் உணர்ச்சியுள் எல்லை பெரியாரை பேணிக்கொள் வேமென்னும் நோக்கு. சிறியார் உணர்ச்சியுள் எல்லை பெரியாரை பேணிக்கொள் வேமென்னும் நோக்கு. விளக்கம்: பெரியாரை விரும்பிப் போற்றவும் எண்ணும் உயர்ந்த நோக்கம் அவருடைய சிறப்பை உணராத சிறியோரின் உணர்ச்சியில் இல்லை.
அதிகாரம் 98 பெருமை. குறள் எண் 977. இறப்பே புரிந்த தொழிற்றாம் சிறப்புந்தான் சீறல் அவர்கண் படின். இறப்பே புரிந்த தொழிற்றாம் சிறப்புந்தான் சீறல் அவர்கண் படின். விளக்கம்: சிறப்பு நிலையும் தனக்கு பொருந்தாத சீரற்ற கீழ் மக்களிடம் ஏற்பட்டால் வரம்பு மீறிய செயலை உடையதாகும். அதிகாரம் 98 பெருமை. குறள் எண் 978. பணியுமாம் என்றும் பெருமை சிறுமை அணியுமாம் தன்னை வியந்து. பணியுமாம் என்றும் பெருமை சிறுமை அணியுமாம் தன்னை வியந்து. விளக்கம்: பெருமை பண்பு எக்காலத்திலும் பணிந்து நடக்கும். ஆனால் சிறுமையோ தன்னை தானே வியந்து பாராட்டிக் கொள்ளும். அதிகாரம் 98 பெருமை. குறள் எண் 979. பெருமை பெருமிதம் இன்மை சிறுமை பெருமிதம் ஊர்ந்து விடல். பெருமை பெருமிதம் இன்மை சிறுமை பெருமிதம் ஊர்ந்து விடல். விளக்கம்: பெருமை பண்பு செருக்கு இல்லாமல் வாழ்தல், சிறுமையோ செருக்கே மிகுந்து அதன் எல்லையில் நின்று விடுவதாகும். அதிகாரம் 98 பெருமை. குறள் எண் 980. அற்றம் மறைக்கும் பெருமை சிறுமைதான் குற்றமே கூறிவிடும். அற்றம் மறைக்கும் பெருமை சிறுமைதான் குற்றமே கூறிவிடும். விளக்கம்: பெருமை பண்பு பிறருடைய குறைபாட்டை மறைக்கும், சிறுமையோ பிறருடைய குற்றத்தையே எடுத்துச் சொல்லிவிடும். எமது அலைவரிசையை பின்தொடரவும். நன்றி, வணக்கம்.